சண்டை. இல்ல சிஸ்டர், இப்ப இருக்கிற கட்டத்துல பாருங்களேன், சின்ன குழந்தைய வெளியில விட முடியாது. ஒரு ஒரு மிடில் வயசுல இருக்கவங்க வெளில போ முடியாது. ஒரு வயசான பாட்டி வெளில போ முடியாது. இவ்வளோ ஏன் இறந்து போன ஒரு பெண்ணோட உடல் கூட தனியா இருந்தா, அதுக்கு கூட பாதுகாப்பு இல்ல. Instagramல பார்த்தீங்களா? Instagramல ஒரு சிஸ்டர் நான் ஃபாலோ பண்ணி வச்சிருக்கேன். அவங்க பேர் சந்தியான்னு நெனைக்கிறேன். ஆக்டர், சீரியல் ஆக்டரா இருக்காங்க. அவங்களுக்கு கண்டிப்பா தெரியும். அவங்க ஃபுல்லா பெட்டு அனிமலுக்கு ஏதாச்சும் இஷ்யூனா டக்குன்னு போட்டுருவாங்க. இத்தனைக்கும் அந்த அந்த மாரி நியூஸ போடக்கூடாதுன்னு இன்ஸ்டாகிராம் சைட்லேருந்து அவங்களுக்கு வார்னிங் வந்தா கூட, பட் அவங்க ரிப்பீட்டடா அப்பீல் பண்ணி பண்ணி போடுறாங்க போஸ்ட்டு. அதுல ஒரு அநியாயம் ஒரு பாவி பண்ணியிருக்கான். அத ஜஸ்ட் ஸ்க்ரோல் பண்ணும்போது வந்துருச்சு அந்த வீடியோ. நான் பார்க்கணும்னு நெனச்சது நான் பார்க்கவே இல்ல அத. ஒரு பாவம் ஒரு பொம்பள டாக கூட விட்டு வைக்கல ரோட்ல. பாவம் அதுங்களுக்கு வீடு வாசல் இல்லாம, சாப்பிட தண்ணி இல்லாம, சோறு இல்லாம, அதுங்க விதியேன்னு ரோட்ல படுத்துருக்கு. அது கிட்ட கூட கேவலமா வந்து ஒரு ஜந்து நடந்ததுக்கு. அத ஒருத்தன் யாரோ எடுத்து வீடியோ போட்டுருக்காங்க. இத நம்ம என்ன சொல்றது சொல்லுங்களேன்? யாரையாச்சும் சொல்ல முடியும்? அதுல வந்து எங்கருந்து ஆரம்பிக்குதுன்னா வச்சுங்க சிஸ்டர், இத பத்தி நான் சொல்லணும்னா, முதல்ல ஆரம்பித்த பாருங்க, இதுல பேட் கமெண்ட் போறதுக்கு வரானுங்கல்ல, இவனுங்கள ரோட்ல வச்சு ஒவ்வொருத்தனுக்கும் கட் பண்ணி விட்டோம்னா, கொஞ்சம் கொஞ்சமாச்சும் கட் பண்ணி விட்டுடணும். அப்படி ஒரு 4 பேருக்கு 10 பேருக்கு பண்ணாங்கன்னா, தண்டனை வந்து எப்பவுமே சொல்றது தான் சிஸ்டர் இது. பழசா இருந்தாலும் பரவால்ல. நான் திருப்பி சொல்றேன் பாருங்களேன். தண்டனைகள் கடுமையாக்கப்பட்டால் தான் சட்டம் வந்து சரி தவறுகள் குறையும். சட்டத்துல வந்து எவ்வளோத்துக்கு எவ்வளோ தண்டனைய கடுமையாக்குறாங்களோ, அவ்வளோத்துக்கு அவ்வளோ தவறுகள் குறையுமே தவிர, வார்த்தையால பேசி பேசி எதுவுமே ஆகவே ஆகாது. மாறவே மாறாது. அடிப்படையில வந்து முதல்ல பெண்கள வந்து தவறா பேசுறது, தவறா சித்தரிக்கிறதே இந்த கமெண்ட் செக்ஷன்ல தான். அவனுங்க சொல்லிக்குவானுங்க. நீங்க லைவ்ல வந்தா நான் எங்க குடும்ப பொண்ணுங்கலாம் வராங்களான்ட்டு. உங்க குடும்ப பொண்ணுங்க வராத ஒரு இடத்துக்கு நீங்க ஏன்டா வரீங்கன்னு நான் கேட்கிறேன். நான் நம்ம லைவா இருக்கட்டும், இல்ல ஒரு ஷார்ட்ஸா இருக்கட்டும், இல்ல ரீல்ஸா இருக்கட்டும், இல்ல ஒரு ஃபோட்டோ கூட இருக்கட்டுமே, அவனுங்க அங்கருந்து ஆரம்பிச்சுடுறானுங்க அவனுங்களோட வன்ம தன்மைய. அவனுங்க அந்த வன்மத்த இங்க காட்டுற மாரியே, சந்தர்ப்ப சூழ்நிலை ஒரு சின்ன பொண்ணோ, ஒரு குழந்தையோ, ஒரு கெழவியோ, ஒரு பாட்டியோ, இல்ல ஏதோ ஒண்ணு ஒரு டாகு கூட கிடைச்சதுன்னா, அதுகிட்ட அவனுடைய அந்த வன்மத்த காட்டுறான். அதுதான் நடக்குது. நீங்க நல்லா நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா, கமெண்ட்ஸ்ல தானே கடந்து போறோம்ன்னு சொல்லிட்டு போறதும், அதுக்கு சப்போர்ட் பண்ண 4 நாய் வருது. என்னன்னா, என்னது அவங்க நீங்க வந்து உட்கார்ந்தீங்கன்னா, அவங்க அப்படித்தான் போடுவாங்க. நீங்க சகிச்சுக்கிட்டு இருங்கன்ட்டு. உன் வீட்டு பொண்ணு, உன் வீட்டு குழந்தைய, உன்னோட வீட்டு பொண்ண இந்த மாரி நடந்துட்டா, நீ சகிச்சுக்கிட்டு தள்ளிட்டு போயிடுவியா? உன்னால போக முடியுமா? ஆனா அதே இன்னொருத்தவன் வீட்டு பொண்ணு, இன்னொருத்தன் வீட்டு பொம்பளையா இருந்தா, உனக்கு இப்படிலாம் பேச தோணுது, சொல்ல தோணுது. கேட்டா நான் அது இல்ல, இது இல்லன்ட்டு. இதெல்லாம் நியாயம் இருக்கா சொல்லுங்க?
ஆனா என்ன என்ன நான் கேட்டா நான் திருப்பி திருப்பி சொல்லுவேன். தண்டனைகள எவ்வளத்துக்கு எவ்வளோ கடுமையாக்குறாங்களோ, யோசிக்கவே கூடாது. அவனுங்க எப்படி யோசிக்காம குழந்தைங்க மேலயும், ஒவ்வொருத்தர் மேலயும் கை வைக்கிறாங்களோ, அந்த மாரி இவனுங்க மேல தண்டனைய கடுமையாக்குறத யோசிக்கவே கூடாது. நாளைக்கு இன்னைக்குன்னு யாருக்குமே வந்து இது பண்ணவே கூடாது. தண்டனை எவ்வளோத்துக்கு எவ்வளோ கடுமையா குடுக்குறாங்களோ, அப்பதான் அவனுங்க திருந்துவானுங்க. இல்ல அது வரைக்கும் அவனுங்க திருந்தவே மாட்டானுங்க. அவனுங்க பண்றதே தான் திருப்பி திருப்பி பண்ணுவானுங்க. எங்க குறையுது? இருக்க இருக்க அதிகரிக்குது. எங்கேயாச்சும் குறையுதா பாருங்க. ஒவ்வொரு கேஸையும் காதுல கேட்கிறப்ப எவ்வளோ கஷ்டமா இருக்கு பாருங்க. அவங்கள பெத்தவங்க எவ்வளோ வேதனைப்படுவாங்க சொல்லுங்க. எவ்வளோ கஷ்டத்துலயும் அந்த பொண்ண படிக்க வச்சிருப்பாங்க. அந்த பொண்ணு எவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு படிச்சிருக்கும். பொதுவா சொல்லுவாங்க பாருங்க. ஒரு நம்மளால என்ன பண்ண முடியும்? நம்மள ஒருத்தர் உயிர நம்ம காப்பாத்தணும். நம்மளால என்ன பண்ற முடியும்? தண்ணி குடுக்க முடியும், சாப்பாடு குடுக்க முடியும். மிஞ்சி போனா கடையில போய் மாத்திரை வாங்கி குடுக்க முடியும். இதான் நம்மளால பண்ண முடியும். ஆனா நோய தீர்க்கவே கடவுள் இறங்கி வராத இடத்துல இருக்கிறது டாக்டர் சொல்லுவாங்க. அவங்களுக்கே இந்த நிலைமைன்னா மத்தவங்களுடைய நிலைமை என்ன ஆவறது? அத நெனச்சாலே கஷ்டமா இருக்கு. என்ன சொல்றதோ தெரியல. எத சொன்னாலும், எப்படி சொன்னாலும், திருந்தாத ஜென்மங்க நம்ம இருந்துகிட்டு தான் இருக்கிறப்போ, நம்ம பேசி பிரயோஜனமே இல்ல. பிரியா என்ன ஆச்சு? பிரியா என்ன போட்டுச்சு பாரு. ஐசு சிஸ்டர் பிரியா இருக்கீங்களா? ஜேகே இருக்கியா? என்ன உங்களுக்குள்ள ஏதோ பிரச்சனை ஓடிட்டு இருந்த போல இருக்கு.